ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு நான் வழங்கியிருக்கிறேன். அதை சிறப்பாக எந்த விமர்சனம் இல்லாமல் செஞ்சு காட்டினா அதை விட எனக்கு மகிழ்ச்சி இருக்க முடியாது. எனக்கு தெரிந்தது அரசியல் மட்டும்தான். தலைவர் கலைஞராக இருந்தால் கவிதை எழுதுவார், கதைகள் எழுதுவார், சினிமா வசனம் எழுதுவார், இலக்கிய மேடைகளை கலக்குவார், பேசுவார். ஆனால் நான் அரசியல், அரசியல், உழைப்பு, உழைப்புன்னு வளர்ந்தவன். டிவி பார்த்தா கூட நியூஸ் சேனல் தான் பார்ப்பேன். சோசியல் மீடியா பார்த்தாலும் அரசியல் செய்திகளை பேட்டிகளை தான் பார்ப்பேன். ஒருத்தரை நம்பி பொறுப்பு படிச்சுட்டா அவங்க அதை சிறப்பாக செய்யணும். தலைவர் சொன்னதை அந்த பணியை முடிச்சிட்டோன்னு வெற்றி பெற்றோன்னு சொல்லணும். நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது அந்த வெற்றி செய்தியை மட்டும்தான். நான் கொடுத்த பொறுப்பை சரியா செஞ்சு அந்த வெற்றி செய்தியை தாங்க என்பதுதான் என்னுடைய இந்த பொதுக்குழுவினுடைய செய்தி.